வழிகாட்டும் என் தெய்வமே, துணையாக எனில் வாருமே.
எப்போதும் நமக்கு ஆறுதலாகவும் துணையாகவும் பயணங்களில் காவலாகவும் இருக்கும் புனித மிக்கேல் அதிதூதரை நோக்கி நம்முடைய வேண்டுதல்களை வைப்போம். புனித மிக்கேல் அதிதூதரே, பரலோகத்தின் மகிமையில் ஒளிரும் வல்லமை மிக்க தேவதூதரே, உமது பெயர் கேட்டவுடனே தீமையே நடுங்கும். இன்று எங்கள் வாழ்வின் மீது உமது பாதுகாப்பை தாழ்மையுடன் வேண்டுகிறோம். கடவுளின் நியாயத்திற்காக உமக்கு கொடுக்கப்பட்ட வாள் இன்றும் தீமையை வெட்டுகிறது. அதே வாள் எங்களை சுற்றி நிற்கும் பொல்லாத சக்திகளை அகற்றட்டும். எங்கள் மனதில் உருவாகும் சந்தேகங்களின் நிழலையும் எல்லா துன்புறுத்துதலின் இருளையும் எதிரியின் குரலாக நுழையும் பயம், பொய், குழப்பம் இவை அனைத்தையும் நீக்கி சத்தியத்தின் ஒளியில் நடக்க எங்களை வழி நடத்தியருளும். புனித மிக்கேலே, பலரும் இன்று உடைந்த இதயத்துடன் உதவிக்கு யாருமில்லை என்ற எண்ணத்துடன் இறைவனின் இரக்கத்தை கூப்பிடுகின்றனர். அவர்களை நம்பிக்கையோடு இறைவனின் கரங்களில் ஒப்படைக்க உண்மையான தைரியத்தை தந்தருளும். எங்கள் இல்லங்களில் சச்சரவுகள் இல்லாமல் இறைவனின் அமைதி நிலைக்க சாத்தான் விதைக்க முயலும் பிரிவின் விதைகள் அனைத்தையும் உமது அதிகாரத்தால் தூக்கி எறிந்துவிடும். எங்கள் குடும்பத்தின் கதவுகளை உமது தெய்வீக பாதுகாப்பால் மூடியிருப்பீராக. உலகம் இன்று பொருளாசையாலும் பாவ சோதனைகளாலும் ஆவியின் தளர்ச்சியினாலும் துன்ப நெருக்கடியில் உள்ளது. அதில் விழுந்து கிடக்கும் ஆத்துமாக்களுக்கு மீண்டும் எழுந்து நில் என்று இறைவனின் வலிமையை அளிக்கும் கருவியாக இருப்பீராக. எங்களின் வாழ்க்கை பயணத்தில் சரியான பாதையை காணாமல் தவறி திரியும் வேளைகளில் உமது ஒளி எங்கள் வழிகாட்டியாக என்றுமே இருக்கட்டும். எந்த செயலிலும் இறைவனின் இச்சை நிறைவேறப்பட வேண்டி எங்களை தயாராக்கும் தூதரே, எங்கள் உள்ளத்தை உமது கிருபையால் சுத்தமாக்கும். புனித மிக்கேலே, இன்றைய உலகமும் எண்ணற்ற சோதனைகளில் தடுமாறுகிறது. குடும்பங்களின் அச்சுறுத்தல்கள், இளைஞர்கள் வழிதவறி செய்யும் தவறுகள், உழைப்பவர்களின் மன அழுத்தங்களில் பாவத்தில் விழுந்து வருந்துபவர்கள் விடுதலை தேடி தவிக்கின்றனர். அவர்களையெல்லாம் உமது கரத்தால் தாங்கி இறைவனின் அமைதிக்கு கொண்டு வரும் அருள் அளியுங்கள்.
எங்கள் உள்ளத்தில் உள்ள பயங்களையும் தேவையற்ற கவலைகளையும் நீக்கி அமைதி தரும் தூதரே, எங்கள் குடும்பத்தையும் எங்கள் குழந்தைகளையும் எங்கள் வீட்டையும் உமது வல்லமை மிக்க இறக்கைகளால் மூடி பாதுகாத்தருளும். புனித மிக்கேலே, எங்கள் மீது தாக்க வரும் கண்களுக்கு புலப்படாத தீகளிடமிருந்து எங்களை காக்கும் காவலனே, உமது வல்லமை, உமது நியாயம், உமது நம்பிக்கை எங்கள் வாழ்க்கையை ஒளியூட்டட்டும். அனைத்து சோதனைகளிலும் நல்லதை தேர்ந்தெடுக்கவும், தீமையை எதிர்த்து நிற்கவும், இறைவனை நம்பி நடக்கவும் எங்களுக்கு ஆற்றல் தந்தருளும். வானத்தில் நீங்கள் பெற்ற நித்திய வெற்றியைப் போல நாங்களும் இந்த பூமியில் சாத்தானின் சோதனைகளை வென்று சாந்தியும் வெற்றியும் பெற்றிட உங்கள் பரிந்துரையை நாடுகிறோம். அனைத்து காலத்திலும் அனைத்து சூழ்நிலைகளிலும் நாங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் உமது பாதுகாப்பு எங்களுக்கு சுற்றுச்சுவர்களாக நிற்கட்டும். புனித மிக்கேல் அதிதூதரே, எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் தீங்குகளிலிருந்து காக்குமாறு உம்மை நாடுகிறோம். புனித மிக்கேல் சமணசானவரிடம் ஜெபம். வானுலக சேனைத்தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அருவிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சமணசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திராலோசனை நிர்ணய பெட்டகமே, தேவ சிம்மாசனத்தருகே நிற்க பேறு பெற்ற பிரபுவே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலை திறக்கவும் பூட்டவும் அதிகாரம் உள்ள வானவரே, தேவ நீதி சிம்மாசனத்தண்டையில் எங்கள் ஆத்துமங்களை சேர்ப்பிக்கும் தூதாதி தூதனே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரத்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்து கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்க்கும் காவலனே, பலவீனனும் நிர்பாக்கியனுமாகிய அடியேனை கிருபாகடாட்சமாய் பார்த்து என் வாழ்நாள் முழுவதும் விசேஷமாய் என் மரண நேரத்திலும் எனக்கு உமது தயநேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். 13ஆம் சிங்காராயர் எழுதிய ஜெபம். அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தை எங்களை காத்தருளும். பிசாசின் வஞ்சக தந்திரங்களில் எங்களுக்கு துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு சர்வேஸ்வரன் பிசாசை கண்டிப்பாராக. மோட்ச சேனையின் தலைவரே, ஆத்துமங்களை கெடுக்க இவ்வுலகில் சுற்றித் திரியும் பிசாசையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் தேவபலத்தால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமேன்.
புனித மிக்கேல் அதிதூதரிடம் புண்ணியத்தில் நிலை கொள்ளச் செய்யும் ஜெபம். புனித மிக்கேல் சொர்க்கத்தில் அவர் தராசு ஏந்தியிருப்பதை பார்க்கின்றோம். பாவ புண்ணியங்களை நிறுப்பதுதான் அது. ஒரு தட்டில் நாம் செய்த தீவினைகள், மறுதட்டில் நாம் செய்த நற்கிரியைகள். எது அதிகம்? இறைவன் முன் தராசின் எந்த தட்டு நமக்கு சாதகமாக உள்ளது? அதிதூதரான புனித மிக்கேலே, தீய உலகில் வாழும் எங்களை ஆசாபாச புயல் கவ்விக்கொள்ளாதவாறு காத்தருளும். பாவத்திற்கு அஞ்சி வாழும் மன வலிமையை எங்களுக்கு தாரும். எங்கள் பாவத்தால் உமது தராசு கீழே தாழாமல் புண்ணியத்தால் மேலெழும்பி நாங்கள் முடிவில்லா இன்ப வாழ்வடைய வழிகாட்டும்படி உம்மை தாழ்மையுடன் மன்றாடுகிறோம். எங்கள் மன்றாட்டை தயவாய் கேட்டு அருள் பாவியும். ஆமேன். புனித மிக்கேல் தேவதூதருக்கு ஜெபம். தேவதூதர்களுக்கு முதன்மையான மிக்கேல் என்கிற பெரிய தூதரே, நீர் கர்வமாய் எழும்பின சுக்கிரேந்திரன் என்கிற தலைமையான பசாசோடே போர் புரிந்து ஜெயங்கொண்டு அதையும் அதன் துணையாளிகளையும் கூட நரக பாதாளத்திலே தள்ளி கிறிஸ்து தேவ சபைக்கு அடைக்கலமாயிருந்து இவ்வுலகத்தில் விட்டு பிரிகின்ற ஆத்துமங்களுக்கு சகாயம் பண்ண முன்னிற்க குறியாயிருக்கிறீரே. என்னுடைய மரண தருவாயிலே முன்வந்து என் மனதை கலைக்கின்ற பசாசுகளையும் அவைகளின் சற்பனைகளையும் தள்ளி என் ஆத்துமத்தை தற்காத்து உடலை விட்டு பிரிந்தவுடனே அதை கையேற்று ஒரு அச்சமுமின்றி மோட்ச ராஜ்யத்திலே கூட்டிக் கொண்டு போய் உம்மோடும் மற்ற தூதர்களோடும் நித்தியமும் சர்வேஸ்வரன் சுத்தத்தக்கதாக அவர் சந்நிதியிலே ஒப்புக் கொடுக்க வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆமேன். புனித மிக்கேல் முதன்மை தூதரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.